பீட்ரூட்பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு இந்த பீட்ரூட்பொரியல் பிடிக்காது. இதுக்கு காரணம் என்னென்னா இதோடைய கலர் தான். இருந்தாலுமே அவ்வளோ ஊட்டச்சத்துக்கள் இந்த பீட்ரூட்டில் அடங்கியிருக்கு. இந்த பீட்ரூட் எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷனாக பார்த்துடலாம். நான் வந்து ஹாட் வாட்டரில் பீட்ரூட்டு வேக வச்சுக்கிறேன். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் பீட்ரூட் வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா செக் பண்ணி பார்த்துடலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணதுனால வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சு. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், வெந்தாச்சு. இதே பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா பொரிஞ்சு வந்ததுமே இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பூஞ்சு பூண்டு நான் தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் இந்த ஆயிலே நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சம் சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பீட்ரூட்டை இந்த வதங்கின வெங்காயத்தில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ ரெட் சில்லி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் ரெட் சில்லி சேர்த்துருக்கேன். வேக வச்சு வச்சுருந்த பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு தண்ணி இருந்துச்சு, ஆனால் அதையுமே இதிலையே சேர்த்துட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் எடுத்திருக்கோம், அதனால் மறுபடியும் வேகணும் தேவையில்லை. இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வெந்ததுன்னா போதும். சூப்பரான பீட்ரூட்பொரியல் ரெடி.